இல்லை. கேவலமான அரசு, கேவலமாக நடத்துகிறாங்க.
இப்போதான் திருட்டு காப்புறதெல்லாம் நிறைய இருக்குல்ல.
சார் உண்மையாக சொல்லணும்னா கஷ்டமாக தான் சார் இருக்கு. கஷ்டமாக தான் சார்.
எல்லாமே தலைகீழ மாறிடுச்சு. என்ன பண்றது?
ஏய், என்னடா இங்க உட்காந்துருக்க? ஊருக்கு போல?
எங்கேருந்துடா போகிறது, வெறுப்பாக இருக்குது.
ஏன் என்னாச்சு? என்ன பிரச்சனை உனக்கு?
எங்கே கையில் காசு இல்லை, பஸ்ஸில் போகலான்னு பார்த்தேன். பஸ் ஸ்டாப்பும் அங்கே போயிடுச்சு. சரி
ட்ரெயினில் போ. ட்ரெயினில் போகணுன்னா என்ன, உனக்கு 250 ரூபா 300 ரூபா கேட்பான், அவ்வளோதான்.
கேட்பான். ஆனால் என்னது, அதில் போகலாம்.
ப்ரீமியம் தக்கல்ல.
ஆனால் பட் அது முன்னாடியே புக் பண்ணணும்ல. நம்ம சும்மா எப்போயாவது ஒரு வாட்டி போய் பார்க்குறதுக்கு அவசரத்துக்கு தான் போகிறோம்.
ம்.
அங்கங்கே போக முடியுது. நீயே சொல்லு, இப்போ நான் இன்றைக்கி எமர்ஜென்சி கூட இல்லை, சும்மா போய் பார்க்கணுன்னு நினச்சா ட்ரெயினில் போக முடியுமா? அதுவே பஸ்ஸுனா எனக்கு ஈஸி தானே. அதுவும் கோயம்பேடு பக்கமே இருந்தது.
இல்லடா, நீ சொல்கிறது கரெக்டுடா. இப்போ kilambakkam தானே, ஏறி போக வேண்டியது தானே பஸ்ஸில். பஸ்ஸை பிடிச்சி போக வேண்டியது தானே.
என்னடா பேசுகிற, பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. நானே வெறுப்பில் இருக்கேன். எங்கே பக்கம்ன்ற, இங்கேருந்து 11 கிலோமீட்ரு. எங்கள் ஏரியாவில் வந்து 35 கிலோமீட்டர்கிட்ட வருது.
ஆ.
அது வெறுப்பாக இருக்கா. ஓனர்கிட்ட வேறு இப்போ 500 ரூவா வாங்கினேன் அட்வான்ஸ் மாதிரி. சரி அம்மா கூப்பிட்றாங்க, பொங்கலுக்கும் போக முடியல. பொங்கல் அப்போ தான் வந்து இங்கே மாற்றினானுங்க.
ம்.
எங்கே போக முடிஞ்சுது? அதுவே கடுப்பாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. அம்மா வேறு 2-3 நாளாக கூப்பிட்டுட்டு இருக்காங்க, வந்து பாருப்பா வந்து பாருப்பான்னு. எங்கே இவனுங்க எல்லா பஸ்ஸையும் தூக்கி அங்கே விட்டானுங்க. இங்கே போய் பார்த்தா வெறுப்பாக இருக்குது.
அதான்டா, இப்போ டிராஃபிக் கம்மியாக இருக்கும்போது உனக்கு ஈஸியாக தானே இருக்கும் போகிறதுக்கு.
என்ன டிராஃபிக் கம்மியாக இருக்குது இப்போ? இல்லை
ஏன்டா காலைல இப்போ ஆஃபீஸ்க்கு எப்போ கிளம்புவ நீ?
8 மணி
இப்போ இதுக்கு முன்னாடி எப்போ கிளம்பியிருந்த?
அதே தான், அதே டைம் தான், 8 மணி தான். என்ன இதில் என்ன டைம்? 7:30 மணிக்கு நான் கிளம்பினேன், அதே 8 மணிக்கு தான் போவேன்.
இப்போ அதுக்கு முன்னாடி இருக்கும்போது இப்போ கொஞ்சம் வண்டிலாம் கொஞ்சம் சீக்கிரமாக தானே போகிற, 10 நிமிஷம் முன்னாடியே தானே போகிற ஆஃபீஸ்க்கு வரல?
டேய் நான் ஆஃபீஸுக்கு போகிறது முக்கியம் இல்லைடா, என் ஊர்ரா.
இல்லைடா, 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே வரல. அது மாதிரி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணுவாங்கடா.
டேய் அது வரையும் நாங்கள் கஷ்டப்படணுமா?
எடுத்தோன்னே
எனக்கு புரியலையே, நான் ஏன் கஷ்டப்படணும்? இங்கே தானே இருந்து.
டேய் எந்த
இல்லைன்னா நீ என்ன பண்ணியிருக்கணும், இதே ஈஸியாக்கிட்டு இதையும் ஈஸியாக்கியிருக்கான்ல, அதை ஏன் பண்ணல?
கரெக்டுடா. ஒன்று ஒன்றா தான்டா பண்ண முடியும். தவறு செஞ்சு தானே திருத்திக்க முடியும்.
அந்த தவறு எதுக்கு செய்யணும்னு தான் நான் கேள்வி. நான் என்ன கேட்குறேன், எனக்கு வந்து இங்கேயே பக்கத்துலேயே இருக்குது. நான் எனக்கு மிஞ்சி போனால் ஒரு 5 நிமிஷம் ட்ராவலில் போயிட்டு என் ஊருக்கு போகிறதுக்கு என்னதான் இருந்தாலும் பொங்கல் டைம்லேயும் அப்பயுமே எங்களுக்கு பிரச்சனை இருந்தது. பஸ்ஸு தான் எக்ஸ்ட்ரா விட சொல்லி தான் கேட்டோமே ஒழிய பஸ் ஸ்டாப்பே மாற்ற சொல்லலையே நாங்கள். இப்போ பஸ் ஸ்டாப்பே அங்கே மாற்றி வச்சுட்டு நாங்கள் எப்படி, கஷ்டம் தானே எங்களுக்கு.
ஆமாண்டா, இப்போ நீ உனக்கு ஒருத்தனுக்கு பரவாயில்ல, இப்போ எல்லாருக்குமே ஈஸியாக தானே இருக்காது.
எங்கே எல்லாருக்கும் ஈஸியாக இருக்குது?
எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கு. போய் கேட்போமா? வரியா? போய் மக்கள்கிட்ட கேட்போமா?
சரிப்பா வாப்பா, இப்போ போய் கேட்போம்.
ஆ, கேட்போம்டா.
எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்கா ஈஸியாக இருக்கா?
ஆ, ஈஸி தான்டா.
நீ ஈஸின்றியா? கஷ்டம்டா.
ஆ, கேட்போம்.
கேட்கலாமா?
சார் நான் வந்து இப்போ மாதவரத்தில் தங்கியிருக்கேன் சார். என் ஆஃபீஸ் வந்து அம்பத்தூரில் இருக்குது. இப்போ எனக்கு சொந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி. இப்போ நான் மாதாவரத்துலேருந்து எப்போவுமே கோயம்பேடு ஒரு 13-14 கிலோமீட்டர் தான் இருக்கும். ஸோ நான் ஈஸியாக வந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சோ இல்லை என்னுடைய பைக் வச்சோ நான் வந்து அங்கே பார்க் பண்ணிவிட்டு ஊருக்கு கிளம்பிடுவேன். பாண்டிச்சேரி பஸ் அங்கே எக்கச்சக்கமாக இருக்கும். அது இல்லைன்னா நம்ம பக்கத்தில் இருக்கிற ஆர்கே நகரில் போய் நம்ம ஏறிக்கலாம். இப்போ kilambakkam தள்ளி வச்சதுனால இப்போ இங்கே கம்ப்ளீட்டாக பஸ்ஸு ஸ்டாப் பண்ணதுனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ நான் எப்படி சொல்கிறதுனா, இங்கேருந்து நான் 55 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணி kilambakkam போயிட்டு அங்கேருந்து பாண்டிச்சேரி பஸ் ஏறுன்றது ஒரு பெரிய டாஸ்க். இப்போ நம்ம அங்கே போனால் நம்ம போகிற டைமுக்கு அங்கே பஸ்ஸு கிடைக்குமான்றது இன்னொரு விஷயம். பஸ்ஸு இருந்தாலுமே எப்படி சொல்கிறது, ஃபுல் ரஷ்ஷாக இருக்கும். ஸோ எல்லாருமே அது ஒரு காமன் டெர்மினஸாக இருக்கிறதுனால எல்லாருமே ஸ்டார்டிங்கில் நம்மள இப்போ நம்ம போயிட்டு நிற்கிறத விட நமக்கு முன்னாடி நிறைய பேர் அட்வான்ஸாக இருந்தீங்கன்னா ஏறிடுறாங்க. ஸோ பஸ்ஸு கிடைக்க மாட்டுது. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ எனக்கு வேறு ஆல்டர்னேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் தான். ஆனால் இப்போ என் ஆஃபீஸ் டைமை தாண்டி நான் இப்போ ட்ரெயினை போய் பிடிக்கணுன்றது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது சார். அது வந்து இப்போதைக்கு ரொம்ப கஷ்டம் தான் சார். ஏன்னா பழகிப்பாங்கன்றது டைம் பீங்கில் வேணால் நடக்க சான்சஸ் இருக்குது. அதுக்கு ஒரு 1 or 2-3 years ஆகலாம். ஏன்னா அது அந்த டைம் பீங்கில் நம்ம பழகிக்கலாம். ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே பஸ் போயிட்டு பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு இல்லை இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு ஃபேர் இருக்குல்ல சார். இப்போ ஆட்டோ ஃபேர்னு எடுத்துக்கலாம், இல்லை கேப், இல்லை ஓலா, ஊபர் எது வேணால் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டாங்கன்னா மக்கள் அதிகமாக அங்கே போகிறதுக்கு மேபி அவங்க யூஸ் பண்ணுவாங்க, அந்த ஃபெசிலிட்டி யூஸ் பண்ணுவாங்க சார். உண்மையாக சொல்லணும்னா கஷ்டமாக தான் சார் இருக்குது, கஷ்டமாக தான் சார். ஸோ இங்கேருந்து kilambakkam போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பஸ் சர்வீசஸை இன்க்ரீஸ் பண்ணணும், இல்லைனா இங்கேருந்து போகிற சர்வீசஸ் நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்த மாதிரி டாக்ஸி இல்லை ஊபர் இல்லை ஓலா அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணுறோம்னா ஸோ அதோடைய ஃபேரை கம்மி பண்ணணும், இல்லைனா பஸ் ரூட் சர்வீஸ் இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ இது ரெண்டுத்தையும் கவர்மெண்ட் நம்ம சைடில் அவங்க சைடில் பண்ணி கொடுத்தாங்கன்னா ஸோ மக்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சார். இது.
கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வந்து இங்கேருந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இப்போ வந்து அது பெருசாக இருக்குது. ஆக மொத்தத்தில் அது எங்கே போய் என்ன பண்ணுறது ஏதுன்னு மக்கள் ரொம்பவும் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அது நல்லது இல்லை கொஞ்சம் கூட. ஆனால் இங்கே இருக்கிறது ரொம்ப பெட்டராக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் இப்போ அங்கே மாற்றுறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஊருக்கு போகிறது எப்படி என்ன அப்படின்ட்டு வயசானவங்களும் ரொம்ப தவிக்கிறாங்க, தெரிஞ்சவங்களும் ரொம்ப தவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இல்லை இல்லை, இருந்தாலும் பழக முடியாது, ரொம்ப கஷ்டம். அது என்ன எவ்வளோ போனாலும் ஆனால் அவ்வளோவுக்கும் அந்த கோயம்பேடு மாரி வராது. அது எவ்வளோ தூரத்தில் இருக்குல்ல, அங்கெல்லாம் போய் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது ரொம்ப என்ன பண்ணுறது என்ன சொல்கிறதுனே தெரியல. ரொம்ப குழப்பமாக இருக்குது. அதுதான் ஒன்று. எல்லாமே பாதிப்பு ஆகும். என்னன்னா இப்போ எல்லாமே ஈஸியாக கிட்டண்ட போய் வாங்குறதோட இப்போ தூரமாக போச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும். இப்போ கிட்டண்டே இருந்தால் போய் மக்கள் பட்டு பட்டுன்னு போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. இப்போ ஈஸியாக போயிட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்துடுவோம். அங்கே தூரத்துக்கு போனால் இப்போ நைட்டில் ஏறுனா இப்போ ஒரு மணி 2 மணிக்கு நம்ம போகிறதா இருக்குது. கோயம்பேடு எல்லாமே போய் வாங்கிட்டு வர்றது, இங்கே எடுத்துகிட்டு வரும்போது 8 மணி 9 மணி ஆகிடுது. ஆனால் கிட்டண்ட இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். தூரமாக போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம், தலைக்கீழ போயிடுச்சு எல்லாமே. இந்த அரசியல்வாதின்றது யார் பக்கம் என்ன பேசுறதுனே தெரியல, எல்லாமே தலைகீழ மாறிடுச்சு. என்ன பண்ணுறது?
ரைட்டு தான். ஏன்னா அந்த பக்கம் தாம்பரத்தில் இருக்கிறவங்க மொத்த பேர் இங்கே வந்து தான் பஸ் ஏறணும். அந்த சைடு இருக்கிறவங்களுக்கு அங்கே பஸ் விட்ருக்கலாம். திருவண்ணாமலைன்னா அந்த சைடு இருக்கிறவங்க அங்கே பஸ் விட்ருக்கலாம். கோயம்பேடுலேருந்து பாதி பஸ் விட்ருக்கலாம். அப்படி போட்டிருந்தா ஈஸியாக இருக்கும். மாதவரம்னாலும் எங்களுக்கு தொலைவு தான், எப்படி போனாலும் கஷ்டம்தான். கோயம்பேடுன்னா ஈஸி. எனி டைமும் பஸ்ஸு. நாங்கள் இங்கேருந்து 11 மணி இங்கே கடையை முடிச்சுட்டு கூட 11 மணிக்கு 12 மணிக்கு பஸ் ஏறினா கூட கோயம்பேடுல எங்களுக்கு பயம் இல்லை. பஸ் விட்டு இறங்கினா திரும்ப பஸ் ஏற போகிறோம். இங்கேருந்து போனாலும் திரும்ப 2 பஸ்ஸு மாறி தானே போகணும். ஒரு லேடிஸ் போகணுன்னா கொஞ்சம் அச்சம் தான் நைட் டைம்னா.
உங்களுக்கு அந்த இடத்துல அவங்களுக்கு சேஃப்டி இது இல்லைன்றீங்க.
பகலன்னா இல்லை. ஆமாம்,
ஓகே, இங்கே கோயம்பேடுனா உங்களுக்கு சேஃப்டி இப்போ அங்கே போகிறது
சேஃப்டி உண்டு. இப்போ தான் திருட்டு காப்புறதெல்லாம் நிறைய இருக்குல்ல, அதனால் இப்போ இங்கேருந்து போய் அங்கே போய் போகணும்னா லேடிஸ்னால் கொஞ்சம் அச்சம்தான், பயம்தான்.
கஷ்டமாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு 2 கிலோமீட்டர் இருந்துச்சு, இங்கே இருந்தால் ஈஸியாக போயிடும். இப்போ 40 கிலோமீட்டர் 2-3 பஸ் மாற வேண்டியிருக்கு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஊருக்கு எதுவும் பொருள் கிருள் கொண்டு போனால் டக்குன்னு ஒரு வாட்டியில் வண்டியில் போட்டு 150 200 முடிச்சிடுறாங்க. இப்போ இங்கேருந்து அங்கே கொண்டு போனால் ரொம்ப செலவாகுது. மினிமம் ஒரு 1000 ரூபா கிட்ட கேட்குறாங்க.
சவாரியாக ஆகிறதில்ல சார் சுத்தமாக. கோயம்பேடாக ஒரு 100 200 எதனா கிடைக்கும். kilambakkam போது யாரும் வர்றதே கிடையாது. கேபுன்னு கார் தான் புக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆட்டோ யாரும் கேட்குறதே இல்லை. இங்கே பொழப்பே நாசமாக போயிடுச்சு இப்போது. அதுமாரி ஆமாம். கோயம்பேடு வந்து ஒரு சென்னையில் பெரிய இது யூனிட் மாரி சார் அது. அதில் நம்ம போனால் எப்படியும் ஒரு 150 ரிட்டர்ன் சவாரியாக பார்க்கலாம். ஒரு 100 ரூபாய் கம்மியாக போனாலும் ஒரு 100 ரூபாய் ரிட்டர்ன் நம்மளுக்கு கிடைக்குன்னு எதிர்பார்த்து போகலாம். இங்கேருந்து kilambakkam போனால் கேபில் இருந்தாலே 400 ரூபா வந்துடுது. அது ஆட்டோவில் கேட்டால் நாங்கள் 500 ரூபா கேட்போம் கம்பல்சரி. அது நாங்கள் எப்படி கொடுத்து இது பண்ண அவங்க பேரமே பேச முடியல. வேணான்ட்டு பஸ்ஸில் போயிட்டே இருக்காங்க. ஃப்ரீ பஸ்ஸில் போயிடுறாங்க. எங்கள் பொழப்பு ரொம்ப அடிபடுது இதுலேயே. அதுதான் இன்னும் எங்களுக்கே புரியல சார். இன்னும் அதை பற்றி ஏன் பேசாமல் இருக்காங்க? இப்போ கோயம்பேடில் 1000 பேர் ஆட்டோ ஓட்டுறாங்க. அவங்க பொழப்பு ஒரு கேள்விக்குறியாயிடுச்சு. அதை பற்றியும் பேசவே மாட்றாங்க யாருமே. என்ன தான் ஆகுமோ தெரியல ஆட்டோ தொழில் வர வர. அதை விட்டாலும் கொஞ்சம் எல்லாம் ஒரு 10 ரூபா கிடைக்கும் சார். கிளாம்பாக்கத்தோட இது யாருன்னா பண்ணாங்கன்னா மாதம் வருவாங்க, ஒரு 200 ரூபா கொடுப்பாங்க, போகலாம். இல்லைன்னா அதுவும் இல்லைன்னா இன்னும் வேஸ்ட்டு சுத்தமாக.
பக்கத்தில் கோயம்பேடு இருக்குது. நான் எங்கள் அண்ணா நகரில் இருக்கேன். இங்கேருந்து 5 நிமிஷம். ஆனால் இங்கேருந்து நான் kilambakkam போகணுன்னா மேக்ஸிமம் ஒரு 35-40 மினிட்ஸ் ஆகும். அது வந்து தேவையில்லாத வேலை. நல்லா இருக்க பஸ் ஸ்டாண்டையே இந்த இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு மாற்றி வச்சு இல்லாத பொல்லாத வேலையெல்லாம் கொடுக்குறாங்க. அது வந்து நமக்கு தேவையே கிடையாது. நம்ம வந்து நமக்கு என்ன நல்லதோ அதை தான் அவங்க பண்ணணும். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, நமக்கு என்னென்ன கெடுதலோ அதை மட்டும்தான் அவங்க பண்ணுறாங்க. அது வந்து இப்போதைக்கு அரசு வந்து நல்லாவே இல்லை. சும்மா ஏனோ தானோ காசு சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தான் அரசு இப்போதைக்கு இருக்குது. மற்றபடி எதுவுமே இல்லை. கேவலமான அரசு, கேவலமாக நடத்துகிறாங்க. இப்போ நான் டெய்லி வேலைக்கு போகிறேன்னு வைங்களேன். இப்போ எனக்கு இது வேலை வந்து இங்கேருந்து அமிஞ்சிக்கரை, சரிங்களா? என்கிட்ட வண்டி இல்லை. இப்போ நான் இங்கேருந்து ஷேர் ஆட்டோ பிடிச்சி பஸ் பிடிச்சி போகணுன்னா இங்கேருந்து கோயம்பேடு போகணும். கோயம்பேடாண்டேருந்து இதுவுக்கு போகணும், சரிங்களா? இப்போ வந்து அங்கே இருக்க பஸ்ஸே அவங்க எடுத்துட்டாங்க. இப்போ நான் ஷேர் ஆட்டோ பிடிச்சி தான் போகிறேன்.
இங்கேருந்து நான் அமிஞ்சிக்கரைக்கு 3 ஷேர் ஆட்டோ பிடிக்கணும். அதுக்கு வந்து எனக்கு 40 ரூபா லாஸ். ஒரு நாளைக்கு போயிட்டு வரத்துக்கு சத்தா 80 ரூபா லாஸ். சரிங்களா? இப்போ பஸ்ஸுனா பிரச்சனை இல்லை, 3 ரூபா 4 ரூபாயிலே முடிச்சிருவேன். போகிறதுக்கு 3 ரூபா, வரதுக்கு 4 ரூபா, அவ்வளோதான். ஒரு நாளைக்கு 10 ரூபா முடிஞ்சிடும். ஆனால் ஒரு நாளைக்கு நான் 70 ரூபா எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுறேன். மேற்கொண்டு சாப்பாடு செலவு, அந்த செலவு, இந்த செலவு, எல்லாமே செலவு தான்.
கேமரா
எல்லாமே வந்து பழைய மாதிரி இருந்தாவே போதும் ப்ரோ. திரும்பி கோயம்பேடா கோயம்பேடு, மார்க்கெட்டா மார்க்கெட்டு, பஸ் ஸ்டாண்டா பஸ் ஸ்டாண்டு, எல்லாமே புதுசாக மாற்றுறத 4 பேருக்கு யூஸ் ஆகிற மாதிரி மாற்றுங்க. மக்கள்கிட்ட போயிட்டு கேளுங்க, உங்களுக்கு என்ன நான் பண்ணணும் என்ன நான் பண்ணணும். நீங்களே யோசிச்சு ஏதாவது பண்ணீங்கன்னா அது வந்து மக்களை வந்து சேர மாட்டேங்குது, தப்பாக தான் போய் முடியுது. உங்கள் மேலே அதிகபட்ச கோபம் மக்களுக்கு ஏற்படுது. அது வந்து நமக்கு தேவையில்லை. நீங்கள் வந்து மக்கள்கிட்ட போயிட்டு கருத்தை கேளுங்க. கருத்தை கேட்டு இது உங்களுக்கு தப்பாக இருக்கா, நீங்கள் வந்து சரிப்படுத்துங்க. அதுதான் கவர்மெண்ட்டோட வேலை. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, தேவையில்லாத வேலையை பார்க்குறீங்க, அது வந்து தேவையே கிடையாது. வாய்ப்பு இல்லை ப்ரோ, வாய்ப்பு இல்லை ப்ரோ.
மாட்டாங்க பதிவாளர் சொல்லியிருக்காங்க.
ம் ஆஹா ப்ரோ, அது ஆஹா ப்ரோ.
அது உங்களுக்கு எப்படி பழகிப்பாங்க நம்புறீங்களா?
ஏன்னா 100 வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க நியூஸில் சொன்னாங்க. கோயம்பேட்டுக்கு மேக்ஸிமம் 20 இயர்ஸ் தான் ஆகுதான். மேற்கொண்டு 80 வருஷம் இன்னும் இருக்குது. ஆனால் அதுலேயே கவர்மெண்ட் வந்து இங்கேருந்து அங்கே மாற்றுறாங்க. இங்கேருந்து அங்கே மாற்றினாலும் சென்னையில் இருக்கிற மொத்த கூலி மக்கள் எல்லாமே கோயம்பேட்டில் தான் வேலை செய்கிறாங்க. அங்கேருந்து இங்கே இவங்களும் kilambakkam போயிட்டு வேலை செஞ்சுட்டு திரும்பி இங்கே வரணும்னா மொத்த சென்னை மக்களுக்குமே கஷ்டம் மட்டும்தான் நடக்கும், வேறு எதுவுமே கிடையாது. இதுதான் நடக்கும்.
கஷ்டம்டா.
ஆ கேட்போம்.
கேட்கலாமா?